நான் ஜோலையார்பேட்டை மத்திய ஒன்றிய கழக செயலாளர் கவிதா தண்டபாணி. இது BLA 2 BLC BDA பயிற்சி மாநாடு. இது நான் கேட்கிறேன், எடப்பாடி 2000 அறிவிச்சுக்கிறாரு, அவர் எதுக்காக அறிவிச்சிருக்கிறாரு? 1000 ரூபாவே தலைவர் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாரு. இன்னைக்கு 2000 கொடுக்குறேன்னு அவர் அறிவிக்கிறாரு. அப்ப அவர் எதுக்காக அறிவிச்சாரு? நேற்று பேட்டியை நானும் தான் பார்த்தேன், எடப்பாடி கொடுத்திருந்தாரு, ஓட்டுக்காக தலைவர் இன்னைக்கு வந்து முதல்வர் கொடுத்தாருன்னு சொல்றாரு. அப்ப 2000 கொடுத்தேன்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் பேனர் அடிச்சு ஓட்டின்னுக்கிறீங்க. அப்ப நீங்க எதுக்காக கேக்குறீங்க? அந்த கேள்வி கேட்கறதுக்கு முதல்ல உங்களுக்கு யோகித்து இருக்குதான்னு நீங்க முதல்ல பாத்துக்கணும், சரிங்களா? மக்கள் நம்மளுடைய எங்களுடைய முதல்வர் அவர்கள் வந்து அன்னைக்கு அறிவிச்சு அதை சரியா செயல்படுத்திட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு வந்து அதை அதிகப்படுத்தி கொடுக்குறாரு. அதை ஒரு சரியான காரணத்துக்காகவும் கொடுக்குறாரு. அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதான் விமர்சனம் பண்றவங்களை வந்து விமர்சனம் பண்றவங்க தான் ஓட்டுக்காக பண்றாங்களே தவிர ஓட்டுக்காக இன்னைக்கு வந்து நம்மளுடைய தலைவர் செய்யல, மக்களுடைய நலனுக்காக செஞ்சுட்டு. முதல்ல அவருக்கு முதல்ல சக்தி இருக்குதான்னு பாருங்க. 5000 பேரை வச்சு கூட்டம் நடத்துறதுக்கே உனக்கு சக்தி இல்லையே, தமிழ்நாடு முழுக்க கட்டி ஆளணும்னு ஆசைப்படுறியே, அதுக்கு முதல்ல உனக்கு சக்தி இருக்கான்னு பாருங்க. சக்தியை பத்தி பேசுறதுக்கு முதல்ல உனக்கே சக்தி கிடையாது.
அப்போ ஆனா எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் பேரணாம்பட்டு மேற்கு ஒன்றியம் சாத்கர் ஊராட்சியில் வரேங்க. ஊராட்சி தகவல் தொடர்பு அமைப்பாளர் இருக்கேன். ப்ளஸ் பிடிஏ பூத் டிஜிட்டல் ஏஜென்ட்டாக இருக்கேன்.
இந்த மாநாடு எதை பத்தி?
இந்த மாநாடு எதை பற்றினாக்கா, இப்போ வர தேர்தலில் இந்த 2026 மாடு இதில் பிடிஏ BL2 மற்றும் பூத் ஏஜென்ட் இவங்கெல்லாம் வந்து பயிற்சி மாநாடுக்காக கிட்டத்தட்ட 47 தொகுதி அடங்கிய ஒரு மாநாடு சிறப்பாக நடைபெற்றது. அதில் கலந்துக்காக நாங்கள் வந்திருக்கோம்.
உங்களோட பூத்துல வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குண்ணா திமுக?
எங்கள் பூத்தில் எப்பயுமே வந்து திமுக கோட்டை தான். கிட்டத்தட்ட 7 வார்டு இருக்கு. 7 வார்டுலையும் திமுக தான்.
நேத்து சேலத்துல அது எப்படி பாக்குறீங்க?
திமுக விஜய் ஒரு பொருட்டே கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு நல்லா சில்வண்டுங்க, 10 வயசு 10 வயசு பசங்களாம் அவங்கெல்லாம் அரசியல் என்னன்னு தெரியாது. சினிமா மோகத்தினால சினிமா பார்த்து அவங்க இது பண்றாங்க. அதனால 100% வாய்ப்பே கிடையாது விஜய்க்கு. ஏன்னா சொல்றேன், 10 வயசு 12 வயசு பசங்க அவங்களதான் இருக்கானுங்க, வேற யாரும் கிடையாது. உண்மையான 40 வயசு 50 வயசு பசங்க அவங்களாம் வந்து திமுக. ஏன்னா திமுக அவ்வளோ பண்ணிருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா சர்ப்ரைஸா நம்ம தளபதி வந்து 5000 போட்டாரு. ஒரு ஒரு இதுக்கும் மக்கள் இப்போ பெண்கள் வந்து அப்படி கொண்டாடுறாங்க. ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு இதுலையும் மாற்று கட்சிகள் கூட சந்தோஷமா இருக்காங்க. கஷ்டமான காலத்துல இந்த மாதிரி தலைவர் வந்து 5000 கொடுத்துருக்காரு, நன்றியோடு இருப்போம், இந்த எலெக்ஷன் நன்றியோடு இருப்போம்னு சொல்லிருக்காங்க. அதுவே எங்களுக்கு ரொம்ப பெருமை தான்.
என்ன மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க?
இந்த கடந்த 4-5 ஆண்டு காலத்துல நம்ம மாணவர்களுக்கு வந்து போட்டித் தேர்வுகள், இந்த லேப்டாப்பு கொடுத்தது, நம்ம தனியார் வேலைவாய்ப்பு மையம், இந்த இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக போன வாரம் ராணிப்பேட்டையில் டிசிஎஸ் டாடா இதுகள் கொடுக்குறாங்க. 5000 பேருக்கு நேரடி வாய்ப்பு, 25,000 பேருக்கு மறைமுக வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி உண்டாயிருக்காங்க. இளைஞர்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதுவும் பெண்கள் தெளிவாக இருக்காங்க.
2026ல ஓட விட்டுலாமாண்ணே?
மாத்துக்கிறதே இல்லை, 100% தெறிக்க விடுவோம். அவன் சொல்லுவோம் பாரு அடிக்கடி, தெறிக்க விடலாமா, தெறிக்க விடலாம். நாங்க தெறிக்க விடுவோம். மறுபடியும் அவன் எலெக்ஷனே வரக்கூடாது, சினிமாவுக்கு ஓடலாம் அவன், அதை விட மாட்டோம். நன்றி.
எங்க நாங்கள் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் மேல்முத்தானூர்லேருந்து வந்து நிற்கிறேன்.
ஆனா எங்க இருந்து வரீங்க?
இந்த ஸ்டாலின் மீட்டிங் போட்டதோட எங்கள் மீட்டிங்கே தேவையில்ல. எங்கள் சாயால் எங்கள் ஐயா எப்பயுமே வருவாங்க, வராது போகாது. இப்போ வர்ற கட்சிங்கெல்லாம் அதெல்லாம் சும்மா சினிமாவில் நடிச்சிட்டு போகிற மாதிரி வர்றாங்க. ஆனால் சலுகை பண்ணோம்னா எங்கள் ஸ்டாலின் ஐயா விட்டு வேறு யாரும் இல்லை. அது மாதிரி அம்மா ஜெயலலிதா அம்மா பண்ணாங்க சலுகை. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் காக்கணும்னாவே இப்போ வர்ற விஜய் கட்சி, அந்த மற்ற கட்சி, பாஜக கட்சி அதெல்லாம் எதுவும் உருப்படியா ஐயா. எங்கள் ஸ்டாலின் ஐயா எல்லா உதவியும் செய்கிறாரு. அவர் தான் வருவார். அது மாற்று கட்சி இல்லை. நம்ம விஜய் கூட வரமாட்டாரு.
விஜய் எல்லாம் வந்து திமுகவை வந்து விமர்சனம் பண்றாருல, திமுக ஒரு தீய
அவர் விமர்சனம் பண்றாருன்னா அவர் வந்து சினிமா நடிக்கிற மாதிரி காளையா குட்டிங்கெல்லாம் பேசி நிற்கிறாங்க. அது வந்து விஜய் வர்றதும் சாத்தியம் இல்லை. ஆனா இப்ப இருக்கிற எலெக்ஷன் வந்து 18 வயசுக்கு மேலதான் எலெக்ஷனே இருக்குது, ஓட்டு உரிமை இருக்குது. அது கீழே இருக்கிறவங்க தான் கொண்டாடி நிற்கிறாங்க விஜய. ஆனா நம்ம ஸ்டாலின் ஐயா தான் வருவாங்க. ஆட்சி அவர் தான் திருப்பி ஆரம்பிக்கிறார். 2000
2026 விஜய் ஓட விட்டு வரானே.
விஜயை ஓட வைக்கணும்னா அது வந்து சிறு இளைஞர் அணிங்க தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா எலெக்ஷன் ஓட்டு உள்ள உரிமைகளை யாரும் பேசல. யூடியூப்ல பேஸ்புக்ல எல்லாம் வரதுலாம் விஜய் பத்தி அதிகமா அறிமுகம் வருது. அதெல்லாம் வேஸ்ட். நம்ம ஸ்டாலின் ஐயா பண்ண செலுகளை பாதி கூட விஜய் பண்ண மாட்டாரு.
ஆனா மகளிருக்கு 5000 ரூபாய் கொடுத்தாரு, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
மகளிருக்கு செலவு பண்ணதெல்லாம் ஒரு 1000 ரூபாய் கூட பக்கத்து வீட்டுல போய் கேட்டா கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் காரணம்னா அந்த 1000 ரூபாய் முன்ன முன்ன பாக்குறாங்க. ஆனா ஸ்டாலின் ஐயா எந்த டைம்ல 5000 ரூபாய் கொடுத்தது பெரிய விஷயம்.
இது வாக்குக்கான ஓட், இது காசுன்ற மாதிரி பேசுறாங்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை ஐயா. அவருக்கு வந்து ஜனங்களுக்கு 3 மாசம் தவானியும் 2 மாசம் கொடைக்கானலும் கொடுத்தாங்க. ஆனா இதுக்கு 4 மாசம் மாதிரி கொடுத்துருக்கணும். ஆனா மு க ஸ்டாலின் ஐயா கொடுக்கல. ஆனா தப்பு தான். ஆனா இருந்தாலும் இப்ப கொடுத்துருக்கிறாரு. அது வந்து நம்ம ஜனங்களை ஏழப்பட்ட மக்களுக்கு வந்து பயன்பாட்டா இருக்குது. நம்ம thanks Stalin ஐயா தான் வருவாரு. 2026 ஸ்டாலின் ஐயா தான் முதலமைச்சர். வேற எந்த கட்சி பாஜக மூசா யாரும் வர முடியாது. ஸ்டாலின் தான், ஸ்டாலின் தான். வேற யாரும் தடுக்க முடியாது. எப்படிப்பட்ட கிரிமினல் வந்தாலும் சரி, நம்ம ஸ்டாலின் ஐயா விட்டு வேற எந்த கட்சியும் வராது. அடுத்த ஆட்சி ஸ்டாலின் ஐயா தான்.
வாழ்க்கையில வந்து எல்லாத்தையும் பசங்களை பிரச்சனை எல்லா பிரச்சனையும் இப்போ எல்லாமே தீர்ந்து போச்சு. இப்போ வந்து விஜய் சார் விஜய் சார்னா அது ஒன்றும் நடிக்காது.
ஐயா நாங்க வந்து ஒரு ஸ்டாலிங்காக திருவாரூர் மாவட்டத்துல இருந்து திருப்பத்தூர் வரணும்னு அவசியம் இல்ல.
இருக்கிற போது
எங்க கொள்ளிக்காது நாங்க வருவோம். எங்க கொள்கையை நாங்க பார்ப்போம். இதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாவே நாங்க சுத்தி பார்ப்போம். ஆனா அடுத்த ஆட்சி நம்ம மு க ஸ்டாலின் ஐயா தான், வேற எந்த ஆட்சியும் இல்ல.
அவரோட கொள்கையில எல்லாமே எல்லா கொள்கையிலையும் இந்த மாதிரி அனாதை குழந்தைங்க எல்லாமே உத்தரவு எல்லாமே எல்லாம் ஆதரவும் எல்லாமே இருக்கு. அதோட சொல்ல போனா அவருக்கு வந்து இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரு மனிதாபிமானம், ஒரு பீர்த்த குணம், எல்லாத்துக்கும் நல்ல குணம், அந்த இதுலயும் அந்த குணத்துலயும் எல்லாம் இருந்தாலும் இப்போ வந்து ஸ்டாலின் வந்து சொல்ல போனா முகக்கூடிய ஒரு மாதிரி எந்த மாற்றமும் கிடையாது.
ஐயா நீங்க எந்த
அது இடையில வந்து விஜய்க்கு வந்து ஸ்டாலின் வேற பேர் சொல்றதும் அடுத்த பத்தி குத்தம் சொல்றதும் அதெல்லாம் வேஸ்ட்டு. சொல்லிட்டு தான் இருக்கணும். ஏன்னா அது ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா இது பரம்பரை பரம்பரையா நிக்கிற ஒரு கூட்டம். இந்த கூட்டத்தை யாருமே அழிக்க முடியாது, யாருமே நிற்கும். இது சூரியன் கூட்டம். சூரியன் நினைச்சா சுட்டரிக்கும், குளிர்னா அதே மாதிரி நிலாவும் வெளிச்சமும் எல்லாமே நம்மளுக்கு வேணும். இதான் ஸ்டாலின், உயிர் ஸ்டாலின்.
எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் வாணியம்பாடிலேருந்து வரோங்க.
இந்த மாநாடை பத்தி
யார் வருவாங்கன்னு வெற்றி வாய்ப்புக்கு எதுன்னு
ஸ்டாலின் தான் வருவார் நாங்கள் நம்புகிறோம்.
மகளிருக்கு 5000 ரூபாய் போட்டார்ல, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
ஹாப்பி.
ரொம்ப சந்தோஷம். இதை வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்கல்ல, இது வந்து அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், விமர்சனம் பண்ணுறேன். இது வந்து எலெக்ஷனுக்காக 2000 ரூபாய் எக்ஸ்ட்ராவாக கொடுத்தாங்க, இந்த எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க தான். என்ன பண்ணலாம் அதுக்காக அவங்க சொல்கிறத சொல்லின்னு போட்டோம், செய்யறதை செய்யட்டும்.
இது வாய்ப்பு.
இப்ப விஜய் எல்லாம் வராரு, விஜய் எப்படி பாக்குறீங்க? விஜய் வந்து திமுக வந்து தீய சக்தி அப்படிலாம் பேசுறாரு, உங்களோட பார்வை எப்படி இருக்கு திமுக?
அதெல்லாம் நம்ம பற்றி சொல்கிறோம், அவங்கவுங்களோட தனிப்பட்ட விமர்சனம் விமர்சிக்கிறோம். ஒரு அரசியல் வந்துன்னா 1000 பேர் விமர்சிப்போம். அடித்தட்டு மக்கள்ல இருந்து அம்பானி வரைக்கும் விமர்சிக்கலாம். அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? அவங்கவுங்களோட கருத்து கணிப்பு, எது ஜெயிக்குதோ எது ஆட்சிக்கு வருதோ அது வரட்டும்.
மீண்டும் 2026
ஸ்டாலின் ஐயா தான் வருவார்.
எங்க இருந்து வரீங்க? எந்த ஊரு?
திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர் தெற்கு ஒன்றியம்.
இந்த மாநாடு எதை பத்தி, எதனால?
இந்த பிஎல்ஏ, பிடிஏ, பிஎல்சி பயிற்சி மாநாடு. என் வாக்கு வெற்றி.
வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு உங்க வாக்குச்சாவடியில?
எங்கள் வாக்குச்சாவடி வந்து திமுக கைவசம். நல்லதம்பி அண்ணன் சீட்டு கொடுத்தா கண்டிப்பாக நல்லதம்பி அண்ணன் எம்எல்ஏ மீண்டும் அந்த திருப்பத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கண்டிப்பாக ஆவார்.
ஆனா விஜய் அவர்கள் திமுக வந்து தீய சக்தி, திமுகவில தான் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிலாம் பேசுறல, அதை எப்படி பாக்குறீங்க?
அவர்
அவரெல்லாம் அதாவது சொல்லணும்னா எங்களுக்கெல்லாம் அவரெல்லாம் ஒரு ஆளே இல்லை, ஆளாவே மதிக்கல நாங்கள். அவர் அரசியலுக்கு வந்ததே வேஸ்ட்டு, எதுவுமே தெரியாமல் பேசினுக்கிறாரு.
தமிழ்நாட்டுல இருக்கிற 8 கோடி மக்கள் வீட்லயும் நான் இருக்கேன், என்னோட முகம் தான் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு.
இப்ப 40 பேர் இறந்தாங்களா வந்தாங்களாங்க?
அத அவர் வந்தாரா?
அவரு எங்க முதலமைச்சர் தான் வந்தாரு, அவர் தான் நிவாரணம் கொடுத்தாப்புல. அவர் வந்தாப்புலையா? அவங்கள கூப்பிட்டு பணியூர் பங்களாவில் வச்சு செய்கிறாப்புல. எங்க முதலமைச்சர் வந்து நேரடியாக உங்களை மாதிரி ஒரு ரிப்போர்ட்டருக்கு நேரடியாக பதில் சொல்கிறாப்புல. விஜய் என்னைக்கான வந்து சொல்லியிருக்கிறாப்புலையா?
அப்படி போ.
எந்த எந்த உங்களை மாதிரி ரிப்போர்ட்டரை நேரடியாக சந்திக்க மாட்டுறார். என்ன மக்களுக்கு நிலை செய்ய போவார் அவர்? அவரோட படத்தை
அவர் ஏதோ ஒரு மூலையில் நின்று பேசினுக்கிறாரு. இப்போதான் சமீபத்தில் தான் வெளியே வராரு.
நேத்து கூட பேசின கூட்டத்துல ஒருத்தர் இறந்திருக்காரு, ஒரு அறிக்கை கூட வரல.
ஆமாம், கண்டிப்பாக வரல, இது வரைக்குமே ஒரு அறிக்கை கூட கொடுக்கல.
பண்ண மாட்டாருங்க அவரு,
கரூர்ல நடந்த விஷயத்துக்கும் திமுக தான் காரணம்ன்ற மாதிரி பேசுறாங்கல்ல.
அது எப்படி சாத்தியமாகும்?
வாய்ப்பு இல்லைங்க.
மக்களுக்கு தெரியும் யார் காரணம்ட்டு.
கூட்ட நெரிச்சல்லாம் நடக்க தான் செய்யும். அதை வந்து அவர் லேட்டாக வந்தது தான் அவரோட தவறு. 8 மணிக்கு வரேன்ட்டு 3 8 வாழ்க வாழ்க வாழ்க. 8 மணிக்கு வரேன்ட்டு 3 மணிக்கு வந்தால் கூட்ட நெரிசல் ஆக தான் செய்யும். காவல்துறை மேலேயும் அரசாங்கத்து மேலேயும் தவறு சொல்றது அவரோட தவறு.
ஆனா மகளிருக்கு 5000 ரூபாய் போட்டிருக்காரு, முதலமைச்சர் அவர்கள் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு? உங்க வீட்டுல எல்லாம் வந்ததா மகளிருக்கு?
கண்டிப்பாக வரவேற்கத்தக்கது. எல்லாருக்குமே அது ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம்,
தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மகளிர் ஓட்டும் திமுகவுக்கு தான்.
மாற்று கருத்து இல்லை.
இதை நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்களா, ஓட்டுக்காக 5000 ரூபாய் கொடுத்தாரு.
இல்லைங்க ஐயா, மகளிர் உரிமை தொகை 2 மாசம் வரல, அடுத்த 3 மாசம் சேர்த்து போட்டுக்கிறாப்புல.
ஏதாவது ஒரு நல்லது செஞ்சா, நல்லது செஞ்சாவே விமர்சனம் தான்.
ஓட்டுக்காக இல்லை, அவர் மகளிர் உரிமை தொகையை போடலனாலே மகளிர் ஓட்டு போட அவருக்கு தான் விழும்.
பெண்களுக்கு பாதுகாப்பு ஸ்டாலின் கொடுக்கிறார், எந்த மாற்றமும் இல்லை. பெண்களுக்காக உயிரே கொடுக்க தயாராக ஸ்டாலின் ஐயா இருக்கார். அவர் திரும்ப ஆட்சிக்கு வர்றத தயார். அவர் தான் முதலமைச்சர் ஆனார்.
5000 ரூபாய் பெண்களுக்கு கொடுத்துருக்காரு.
ஆமாம், 5000 முந்தைய நைட்டு போட்டு விட்டாரு. பெண்களை 5000 கார்டு காசு போட்டு விட்டாரு. திரும்பி எலெக்ஷன் வருது, போட முடியாது. அப்புறம் ஆட்சிக்கு வந்தாருன்னா அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ எடுப்பார்.
இது நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க இல்லையா,
இல்லை ஒன்றும் விமர்சனம், அது எதிர்கட்சிக்காரங்க விமர்சனம் பண்ணுவாங்க.
எலெக்ஷனுக்காக இந்த காசு போட்டாங்க.
இல்லை எலெக்ஷனுக்காக இல்லை, இது கார்டுக்கு பெண்களுக்கு போடுறதே தான் போட்டார் சார், ஐயா போட்டார்.
ஓகே, எடப்பாடி அவர்கள் வந்து 2000 ரூபாய் கொடுக்குறேன்லாம் சொல்றாரு.
ஆட்சிக்கு வந்தால் 2000 கொடுப்பேன், ஆம்பளைக்கு இலவச பஸ்ஸுன்னு சொன்னார் எடப்பாடி, பேப்பரில் போட்டார். அப்புறம் என்ன,
அவரு எடப்பாடி தான் ஆட்சிக்கு வர முடியுமா?
வர முடியாது, வர முடியாது. ஸ்டாலின் தான் சீட்டில் உட்கார முதல்ல சிஎம் ஆவார்.
எங்க வரேன்னு கேக்குறாங்க.
எங்க இருந்து வரீங்க?
நாங்க குடியாத்தம் சட்டமன்ற தொகுதி
ஆனா அந்த மாநாடு எதனால, எதை பத்தின? இந்த மாநாடு எதை பத்தின?
பாகமுகவர்கள் மற்றும் பிஎல்சி மற்றும் பிடிஏக்கான மாநாடு இது. நாங்க வந்து வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து வரோம்.
உங்க வாக்குச்சாவடியில வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு திமுக?
குடியாத்தம் தொகுதியில வந்து மொத்தம் 319 வாக்குச்சாவடிகள். 319 வாக்குச்சாவடிகளிலும் வெற்றி வாக்குச்சாவடியாக மாறும். ஏனென்று சொன்னால் திராவிட தத்துவத்தின் தலைவர், இனமானம் காக்க வந்த இயக்கத்தின் உதய சூரியன் தலைவர் தளபதி அவர்கள் அனைத்து திட்டங்களையும் கொண்டு வந்து குடியாத்தம் தொகுதியை மற்ற தொகுதிகளை விட அதிகமான பணிகளை செய்து அந்த மக்களுக்கு உண்டான வாழ்வாதாரத்தையும் ஏற்படுத்தி தந்திருக்கிறார். ஆகவே குடியாத்தம் சட்டமன்ற தொகுதி வெற்றி வாக்குச்சாவடி, குடியாத்தம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற அனைத்து வாக்குச்சாவடிகளும் வெற்றி வாக்குச்சாவடியாக மாறும். இந்தியாவிலேயே ஆகச்சிறந்த சட்டம் ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய ஒரே தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான தலைவர். அந்த தலைவன் தான் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் பாதுகாப்பாளராக இருந்து கொண்டிருக்கிறார். இவர் சமூக நீதிக்கான தலைவர். இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று யாரோ ஒரு நடிகன் சொல்லிவிட்டதெல்லாம் கேள்வி கேட்காதீங்க. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகிற, அனைத்து பெண்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகிற தலைவனாக இருக்கக்கூடிய ஒரே தலைவர் இந்தியாவிலேயே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான தலைவர்.
மகளிருக்கு 5000 ரூபாய் கொடுத்திருக்காரு, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
இந்த மகளிருக்கு வந்து 5000 ரூபாய் கொடுத்திருக்கிறார். அனைத்து தரப்பு பெண்களும் மிக மகிழ்ச்சியாக உள்ளனர். ஏனென்று சொன்னால் அவரை தன்னுடைய தந்தையாகவே பார்க்கின்றனர். ஒரு தந்தை எப்படி பிள்ளைகளுக்கு கொடுப்பாரோ அதுபோல் தான் நம்முடைய இந்தியாவினுடைய தலைவர், நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் அனைத்து பெண்களுக்கும் 1,31,00,000 பெண்களுக்கும் 5000 ரூபாய் கொடுத்திருக்கிறார். அது பெண்கள் மத்தியில மிகுந்த வரவேற்பாக இருக்கிறது.
ஆனா இதை நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க, இது ஓட்டுக்காக காசு கொடுத்திருக்காரு அப்படின்னு.
இந்த மடத்தனத்துக்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல முடியாது. ஏன்னா மடையர்கள் வந்து ஏதேதோ பேசுறான், அறிவில்லாதவர்கள் வந்து திமுக வந்து பணத்துக்கு ஓட்டுக்காக கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. இல்லை, அப்படி இல்லை. பெண்களுக்காக பாதுகாப்பு இருக்கிற, பெண்களை காப்பாற்றக்கூடிய மிகச்சிறந்த ஆளுமை மிக்க தலைவர் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான தலைவர்.
2026ல விஜயையும் எடப்பாடி பழனிசாமியும் ஓட விட்டுலாமாங்க? 2026ல விஜயையும் எடப்பாடி பழனிசாமியையும் ஓட விட்டுலாமாங்க?
ஏங்க, அவங்கெல்லாம் எங்களுக்கு கணக்கிலே இல்லைங்க. நாங்க அவங்கள பத்தி பேசுறோமா? விஜய் அந்த விஜயின்னு ஒரு தற்கொலை சொல்றான், அவனாகட்டும் இல்ல எடப்பாடி ஆகட்டும், யாராவது நாங்க வந்து இவனை பத்தி போட்டின்னு சொல்றோமா? என்ன போட்டின்னு சொல்றோமா? என்ன போட்டின்னு சொல்றோமாமா? யாருமே போட்டின்னு சொல்றது இல்ல. நான் எங்களுக்கெல்லாம் வந்து யாரும் போட்டி கிடையாது. நாங்கள் தனித்தன்மையோடு தனி பெரும்பான்மையோடு 200 தொகுதிகளுக்கும் மேலாக கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். அதற்காக வியூகத்தை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் செய்வார். இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழிநடத்துவார். 200 மட்டுமல்ல, 200க்கு மேற்பட்ட தொகுதிகளில் கண்டிப்பாக வெல்வோம்.
வாக்குச்சாவடி
வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடின்றதை விளம்பரம் பண்ணுறதோட இல்லை, நாங்கள் செய்த சேவையை வந்து மக்களுக்கு அறிமுகப்படுத்துறதும் தெரியப்படுத்துறதும்
எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க மீண்டும் திமுக ஆட்சி வர்றதுக்கு?
வாய்ப்பு உள்ளது, அதை மாற்றவே முடியாது.
ஆனா இந்த விஜய் அவர்கள் வந்து திமுக ரொம்ப விமர்சனம் பண்ணி திமுக வந்து ஒரு தீய சக்தி அப்படிலாம் பேசுறாங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
அதுவும் அதை நாங்கெல்லாம் பொருட்படுத்துறதே இல்லை. அது வந்து எங்களுக்கு தேவையில்லை. மற்றவங்கள பற்றி குறை சொல்கிற பழக்கம் நமக்கு வேணாம். நம்ம ஆட்சி நல்ல முறையில் நடக்குதா அது போதும் எங்களுக்கு.
ஓகே.
நான் நாட்டுக்கு சேவை செய்ய வந்துக்கிறாரு எங்கள் தலைவர்லாம். அதெல்லாம் சிந்திக்கவே மாட்டார், அதெல்லாம் பொருட்படுத்த மாட்டார். பின்னாடி ஏதோ பேசும், அது பேசுறது பேசிட்டோம்.
மகளிருக்கு 5000 ரூபாய் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு வீட்டு பெண்கள்லாம் வந்து
எல்லாம் திருப்தியாக இருக்காங்க. அவங்களுக்கு அதை விட சேவை பெரிய பலன் வேற எது வேணும்?
ஓகே
வெறுமனே இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பயனுள்ள வகையில் தானே செய்துக்கிறாரு.
ஓகே.
இப்போ திமுக ஆட்சின்னு சொன்னாவே வந்து சாலை வசதி, மற்ற அணை திறப்பு, நீர் கால்வா, நீர் வரது கால்வா, எல்லா வசதியும் வந்து எந்த விதத்திலையும் குறைபடல. மகளிர் உதவி திட்டத்திலேருந்து பள்ளி மாணவர்களுக்கு கல்வி வசதியிலேருந்து எல்லாமே சிறப்பாக செய்திருக்காரு. அப்படின்னும் போது இலவச பஸ் வசதி இன்னும் என்ன வேணும்? இந்த ஆட்சியில் எந்த ஆட்சியிலையும் இந்த போல் செய்யலையே. இத்தனைக்கும் இந்த 4 ஆண்டு காலத்திலேயே வந்து முழுமையாக 90% விழுக்காடு முழுமை அடைஞ்சிருக்கு. இன்னும் அடுத்த ஆட்சி வந்தாக்கா குறையில்லாத ஆட்சி நடக்கும். அதுதான் எங்கள் விருப்பம். வரணும் மீண்டும், மீண்டும் ஆட்சி வரணும், வரும். அதை மாற்ற.